பத்திரிகையாளருக்கும் யூடியூப் சேனல் எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப வணக்கம் கலந்த மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். என்னுடைய பேர் வந்து சிதம்பரம், நான் நடிகர். இப்போது வீர தீர சூரன் வந்து ரிலீஸ் ஆகி வெற்றிகரமாக போய்கிட்டு இருக்கு. அதில் ஒரு சின்ன கேரக்டர் வந்து ப்ளே பண்ணியிருக்கேன். அது கேரக்டராக டிசைன் ஆனது வந்து என்னுடைய பேர் சிதம்பரம். அந்த படத்தில் வந்து விக்ரம் சார் சிதம்பரம் என்ன அப்படிம்பாரு. ஸோ அந்த விஷயம் வந்து ஒரு பெரிய எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு விஷயமா மாறிடுச்சு. அது எனக்கு ஒரு பெரிய திரைப்பயணத்தில் நான் கொஞ்சம் கொஞ்சம் பயணம் தான், பட் இருந்தாலும் எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஃபஸ்ட்டு என்னுடைய பயணம் ஸ்டார்ட் வந்து ஷார்ட் ஃபிலிம் தான். ஷார்ட் ஃபிலிம் ஆரம்பித்தது எல்லோரும் பண்ண மாதிரி தான் நானும் ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு படம் கர்ணன், ஆடிஷன் பண்ணி கர்ணன், அப்புறம் ருத்ரதாண்டவம், வீரன், சாமானியன், இந்த படங்கள்லாம் ரிலீஸ் ஆகிருக்கு. இப்போது வீரதீரசூரன் வந்திருக்கு. இதுக்கப்புறம் படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மணிகண்டன் சார் படத்தில் ஒரு முக்கியமான கதாபாத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அப்புறம் சிண்டிகேட்னு ஒரு படம், கெவின் ஒரு டூ ஸ்டோரி ஒன்று பெரிய கேரக்டர் அதுவும் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் காந்தாரின்னு சொல்லி ஹன்சிகா மேடம் பண்ண படம், அப்புறம் வெப்சீரிஸில் நான் பண்ணி முடிச்சிருக்கேன். எல்லா படமும் அப்கமிங் ரிலீஸ் வந்துக்கிட்டு இருக்கு. அப்புறம் பைசன், முக்கியமாக கர்ணன், அப்புறம் பைசன், அதுலேயும் ஒரு ரோல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ முடிஞ்சிச்சு ஆல்மோஸ்ட். இந்த மாதிரி நிறைய பயணம் போய்கிட்டு இருக்கு.
இப்போ இந்த ப்ரெஸ் மீட் எதுக்கு சார்?
இந்த ப்ரெஸ் மீட்டை அதான் சார் நான் வந்து
பத்திரிகை சந்திக்க காரணம் என்ன?
அதான் இப்போது பத்திரிக்கை வர சொன்ன காரணம் என்னென்னா, இந்த படத்தில் எனக்கு ஒரு ரோல் கொடுத்து என் பேரை வந்து ஆக்சுவலாக சொல்லணும்னு தேவையில்லை. டைலாக் வந்து டே என்னங்கிற விஷயம் என்னை சிதம்பரம் சொன்னது. ஸோ இதை அது போக அங்கே நடந்த என்னுடைய அனுபவங்கள், டேரக்டரோட அவர் என்கிட்ட நடந்த, ஏன்னா அவர் அண்ணன் தான் சொல்லுவேன், ஃபஸ்ட் சார் சொன்னேன், இப்போ அண்ணன் சொல்கிறேன். எதனால் அண்ணன் சொல்கிறாரு, என்கிட்ட அவ்வளோ க்ளோஸ் ஆகிட்டாரு எல்லாத்தையுமே, என்கிட்ட மட்டும் இல்லை. நீங்கள் படத்துலேயே பார்த்துருப்பீங்க, சின்ன சின்ன கேரக்டரும் மைனட்டாக அது கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். அப்போ எனக்கும் அது அந்த விஷயத்தை வெளிப்படுத்துறதுக்காக தான் அது. அதுவும் போக விக்ரம் சார் எங்ககிட்ட விக்ரம் சார் சரி, அதாவது முக்கியம் சொன்னால் ஒரு படத்தில் விக்ரம் சார் ஸ்டார் இருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா 3 பேர் பெரிய stars, S J Suryah sir, Sudha sir and Vikram sir. இந்த 3 பேர் கூடயும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். அந்த ஒரு சின்ன சீனாலும் அதை நான் ப்ளே பண்ணியிருக்கேன். அங்கே நடந்த அனுபவங்கள் இருக்குல்ல, ஸோ அதுக்காக.
வீர தீர சூரன் பார்ட் படம் ஹிட் ஆயிடுச்சு. படம் ஹிட்டா? ஏன்னா ஹிட் ஆனா தான் செகண்ட் பார்ட் எடுப்பாங்க.
ஆமாம்,
சார், செகண்ட் பார்ட்ல நீங்க இருக்கீங்களா? ஃபர்ஸ்ட் பார்ட்ல, சாரி.
அது தெரில ஃபர்ஸ்ட் பார்ட்டில் இல்லை எனக்கு தெரில. ஏன்னா இந்த படத்துலையுமே எனக்கு கதை ஃபுல்லாக தெரியாது. என்னுடைய ரோல் என்ன சிங்கிள்ஸ். ஆக்சுவலாக வந்து நான் ஆடிஷன் அட்டன் பண்ணும்போது என்னை நான் சாரை மீட் பண்ணும் கூட எனக்கு சின்ன ரோல் தான் சொன்னாங்க தவிர என்ன நாங்கள் போன பிறகு தெரியுது இவங்க முன்னாடி கூட நடிக்கிறேன்னு. அவ்வளோதான் எனக்கு, அவ்வளோதான் எனக்கு தெரிஞ்சது. ஏன்னா கதை மேக்ஸிமம் வந்து பெரிய ஆர்டிஸ்ட் தான் தெரியும் எங்களுக்கு. நான் ஒரு பெரிய கேரக்டர் தான் கண்டிப்பாக மேபி சொல்லியிருக்கலாம், பட் எனக்கு தெரியாது.
தொடர்ச்சியா நீங்க வந்து சின்ன சின்ன கேரக்டரே பண்றீங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆம்பிஷன் இருக்குல்ல, நம்ம ரெண்டு பேர் பண்ணா என்ன ஆர்டிஸ்ட் கூட பண்ணணுன்ட்டு? யார் ஏதாவது ஆர்டிஸ்ட், பெரிய ஆர்டிஸ்ட் கூட, பெரிய ஆர்டிஸ்ட் வந்து இப்போ விக்ரம் சார் கூட பண்ணிட்டீங்க, இதை விட மேல உங்களுக்கு நினைச்சிருப்பீங்களே,
யார் கூட பண்ணணும் நான் தனுஷ் சார் கூட தான். ஏன்னா ஃபஸ்ட்டு படம் எனக்கு தனுஷ் சார் கூட தான் ஸ்டார்ட் ஆனிச்சு. அது சின்ன ரோல் தான், பட் அவர் கூட பண்ணணும், அவர் டேரக்ஷனில் இல்லை அவர் கூட பண்ணணும்னு எங்கள் ஆசை. டேரக்ஷன் பண்ணால் ரொம்ப பெரிய சந்தோஷம்.
ஏன் அவ்வளோ ஆசை?
வெறி அவர் அசுரன் படம் பார்த்துருப்பீங்க எல்லாரும். அவரும் சரி, விக்ரம் சார் சரி, இது விக்ரம் சார் கூட பண்ணிட்டேன். தனுஷ் சார் கூட அவர் கூட சேர்ந்து ப்ளே பண்ணலை. அதில் சின்ன இதுதான் கிடச்ச கூட. ஏன்னா அவர் எல்லாம் பார்த்தீங்களே, டேரக்டராக இருக்கார், சாங்ஸ் படிக்கிறாரு, பாட்டு பாடுறாரு, அப்புறம் நடிக்கிறாரு, எல்லா விஷயமும் பண்ணுறாருல. ஸோ எல்லாமும் அவர் இருக்கிறாருல, அது அவர் கூட ஒரு சின்னதாக நான் இருக்கலாம் அப்படிங்கிறது தான்.
தொடர்ச்சியாக சின்ன சின்ன கேரக்டரே பண்றீங்க, பெரிய கேரக்டர் வந்தா பண்ணுவீங்களா இல்லை இதே மாதிரி போகலாம்
இல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேன். மணிகண்டன் சார் படத்தில் பெரிய கேரக்டர் தான் பண்ணி, கெவி படத்துலேயும் எனக்கு பெரிய கேரக்டர்.
வில்லு மாதிரி அப்படியே போறீங்களா?
இல்லை அது ஆக்சுவலாக சொல்லக்கூடாது.
ஏன் சொல்லக்கூடாது. இல்லை இல்லை, பெரிய கேரக்டர் பண்ண போறீங்க.
பெரிய கேரக்டர் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஆமாம், அது கேரக்டர், அது சொல்லக்கூடாது, நான் ப்ரொடக்ஷன் சொல்லுவாங்க.
இப்போ வந்து சின்ன சின்ன ஆர்டிஸ்ட்லாம் வந்து நம்ம செலெக்ஷன் பண்ணும்போது, இப்போ நீங்களே பார்த்துருப்பீங்க, சின்ன ப்ரொடக்ஷன்ல போய் செலெக்ஷன் பண்ணும்போது காசு கேட்குற விஷயம்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் உண்மையே பொய்யா சார்?
ஆமாம், இருக்கு இருக்கு.
அதை நீங்கள் அனுபவிச்சிருக்கீங்களா? அந்த அனுபவம் ஏதாவது ஒன்று தான் சொல்லுங்க.
ஒரு சின்ன லோ பட்ஜெட் படம் தான். ஒரு முக்கியமான கதாபாத்திரம், ஒரு வில்லன். அது செம்மையாக இருக்கும். செம்மனா பயங்கர கமர்ஷியல், பயங்கர ஹிட் ஆகக்கூடியது. நீங்கள் அதை பண்ணிட்டீங்கன்னா பெரிய ஹீரோ மாதிரி தான் அது. இப்போ கேஜிஎஃப்னு ஒரு படம், அது வந்து கேஜிஎஃப்ங்கிற படம், அது பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மாஸ் ஹீரோ பண்ணக்கூடியது தான்.
கேமரா பார்த்து
ஸோ அந்த இதில் வந்து அவர் அப்படி பண்ணிக்க மாதிரி தான் இது இருக்கும், அந்த மாதிரி சப்ஜெக்டாக தான் இது இருக்கும், நீங்கள் பண்ணலாமா? சரி பண்ணலாம் அப்படின்ட்டேன். அப்போ டிஸ்கஷன்லாம் முடிஞ்சு ஃபுல் கதை ஃபுல் ஸ்டோரி சொன்னாங்க. அப்புறம் வந்து இந்த மாதிரி நான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து தான் இண்டிபெண்டாக தான் நம்ம பண்ண போகிறோம். அப்போது நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ பட்ஜெட், நாங்கள் ஹீரோ வந்து இவ்வளோ பட்ஜெட் கொடுக்குறாரு, நீங்கள் இவ்வளோ இது கொடுத்தீங்கன்னா உங்களுடைய காஸ்டியூம் சரி, உங்களை ஏன்னா ஃபஸ்ட்டு இன்ட்ரோவே வந்து உங்களுக்கு ஒரு இன்ட்ரோவே வந்து வேறு மாதிரி பிளான் பண்ணியிருக்கிறோம், அதுக்கே இவ்வளோ செலவு அப்படி நிறையா பேசி கடைசி பார்த்தா அமௌண்ட் கிட்டத்தட்ட 10 lakhs கிட்ட ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஏன்னா பட்ஜெட்டே வந்து, ஏன்னா ஒரு நான் என்னுடைய இன்னொரு ஒரு நண்பர் கூட பண்ணியிருக்கிறேன், கிட்டத்தட்ட 15 நாள் தான் படத்தை முடிச்சிட்டாங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட், 20-25 கிட்ட ஆயிருக்கு. ஸோ அதுவே இவ்வளோ கம்மியாக இருக்கும்போது இதில் என்ன அப்படி என்ன ஒரு படம் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க இப்போ தான் அவ்வளோ ஆகுதா அப்படிங்கிற எனக்கு அப்புறம் நண்பர்கள் தான் பேசும்போது, இல்லை இது வந்து நான் படம் போகும் ஸ்டார்ட் ஆகிற மாதிரி இருக்கும், ஆனால் ஒரு பாதி நாளில் பார்த்தீங்கன்னா யார் இருக்கிறது தெரியாமல் போயிடுவாங்க, அதனால் வேண்டாம்னு நண்பர்கள் சொன்னதால நான் அதில் வந்து தப்பிச்சிட்டேன் சொல்லப்போனால்.
ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல இருந்து நீங்க ஒரு அளவு தெரியுற மாதிரி, ஃபேஸ் தெரியுற மாதிரி வந்திருக்கீங்க. இப்போ ஜூனியர் ஆர்டிஸ்ட்ல ஏமாந்துறாங்க, அவங்க ஏதாவது சொல்லணும், ஏதாவது சொல்லுங்க சொல்லுவீங்க?
ஜூனியர் ஆர்டிஸ்ட்டுக்கு சொல்றதை விட இதில் வந்து நான் இதை ஆக்சுவலாக சொல்லணும்னு ரொம்ப நாளாக எனக்கு உள்ளுக்குள்ள தெரிஞ்ச தோணுன விஷயம்.
எப்படி இப்போ நான் ஒரு ஆர்டிஸ்ட்டு, எனக்கு வந்து அக்கௌண்ட்டில் இது பண்ணுறாங்க. இதே மாதிரி ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு ஏஜென்ட் மூலியமாக தான் வராங்க. ஏன்னா அவங்க மூலியம் தான் வாய்ப்பு கிடைக்கிது. ஏன்னா ஒருத்தர் வீட்டில் வேலையை பார்த்துட்டு வேலை இல்லாதவங்களும் கூட கஷ்டப்பட்டு இருக்கவங்களும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது. ஸோ அவங்களுக்கு என்னென்னா டேரெக்டாக அவங்க அக்கௌண்ட்டுக்கே டேரெக்டாக கொடுத்துட்டா அப்படின்னா இப்போ ஏஜென்ட்டுக்கு எப்படியும் கமிஷன் இந்த மாதிரி சில விஷயங்கள் இருக்க தான் செய்யுது, அது இல்லை சொல்லலை. பட் டேரெக்டாக கொடுத்தாச்சுன்னா அவங்ககிட்ட இருந்து ஒரு ஏஜென்ட் வாங்கும்போது வந்து அவங்களுக்கு டேரெக்டாக காசு போய் சேருது. சில இடத்துல சில பேர் காசு போய் சேரது இல்லை. நான் நிறையா ஜூனியர் ஆர்டிஸ்ட் நான் நம்ம கீழேருந்து வந்தவங்க தானே, மதுரையில் இருக்கோம், அங்கே திருநெல்வேலி நடிச்சிருக்கோம், எல்லா பக்கமும் நடிச்சிருக்கோம். எல்லா பக்கமும் ஜூனியர் ஆர்டிஸ்ட் சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா சம்பளம் வந்து கரெக்டாக வருது இல்லை, பாதி தான் வந்துருக்கு, பாதி வரல. என்னப்பா செய்ய இப்படி இருக்குது, நாளைக்கு மகளுக்கு வந்து ஏதாவது வாங்கிட்டு போகணும்னு நினச்சேன், இப்படி இருக்கேன், என்ன பண்ணலாம், ஃபேமிலியில் இப்படி சுச்சுவேஷன், ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், எல்லாரும் அன்னன்னைக்கு என்ன காசோ அதுதான் செலவு. அவங்க சேர்த்து வச்சு தான் அவனும் அந்தளவுக்கு அவங்க வருமானம் இல்லை. ஸோ அந்த மாதிரி கஷ்டப்படுவாங்க.
ஷூட்டிங் ஸ்பாட்ல உங்களுக்கு வந்து உங்களோட சீன்ஸ்ல பொறுத்த வரைக்கும் எப்படி இருந்துச்சு? ஷூட்டிங் ஸ்பாட்டோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு விக்ரம் சார் கூட?
என்ன விக்ரம் சார் நல்லா அவர் இந்த சிங்கிள் ஷாட்னு சொல்லுவாங்க, சிங்கிள் ஷாட் பண்ணியிருந்தோம் அந்த படத்துலேயே மெயினாக சிங்கிள் ஷாட்டு. அது ஒரு கிட்டத்தட்ட 10 டேஸில் 10 டேஸும் எங்கள் கூட விக்ரம் சார் இருந்தாங்க, சுரா சார் இருந்தாங்க. எங்கள் கூட ரிஹர்சல் போய்கிட்டே இருந்துச்சு. 7 டேஸ் ரிஹர்சல். ரெண்டாவது அடுத்த 8, 9 2 நாள் மட்டும் இந்த கேமரா ஃபேஸ் லைட்டிங் செட் பண்ணது எல்லாமே நடந்துச்சு. லாஸ்ட் டே தான் ஷூட் போணுச்சு.
விக்ரம் சார் கிட்ட கத்துக்கணும்னா என்ன கத்துக்கலாம் சார்?
விக்ரம் சார்ட்ட அதான் எக்ஸ்பீரியன்ஸ், எப்படி சொல்றது, அது வந்து எனர்ஜி. அந்த எனர்ஜி வந்து இப்போ புதுசாக வந்த புது ஒரு 19 வயசு ஹீரோ, அவனுக்கு என்ன எனர்ஜி இருக்கும், அந்த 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 எனர்ஜி ஃபுல்லாக அவர்கிட்ட அப்படியே இருக்கும். அது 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 வந்து அதான் அது காளிங்கிற கேரக்டர். உண்மையில அவர் காளியாக இருப்பாரோன்னு தோணுது. ஏன்னா அந்த காளியோட கேரக்டர் எவ்வளோ எனர்ஜியாக இருக்கும். அதை வந்து அவர் கண்ணில் ஷூட் இல்லாத டயத்தில் ரொம்ப குழந்தை மாதிரி இருப்பார். ஆனால் ஷார்ட்னு வரும்போது அவர் கண்ணை பார்த்தீங்கன்னா உண்மையிலே அந்த காளியோட அந்த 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 இது அவர் கண்ணில் தெரியும், அந்த கேரக்டர் அவர் கண்ணில் தெரியும். ஏன்னா எங்ககிட்ட வந்து ரொம்ப பேச மாட்டார், என்ன என்ன அப்படிங்கிறது தான் இருக்கும். ஸோ அவர் உள்ளே வந்தாலே அந்த பவர் அதில் தெரியும், அந்த எனர்ஜி, ஒர்க் பண்ணுற விஷயம் தெரியும். அது சின்ன சின்ன விஷயம் மைனூட்டாக அவர் பெர்ஃபார்ம் பண்ணுற மாதிரி எல்லாரும் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நான் பெருமை. இப்போ ஏன்னா வந்து ஏமா அது அவர் ஏதோ சின்ன மிஸ்டேக் மாதிரி இருக்குது பாருமான்னு சொல்லி டேரக்டர் சொல்லணும். டேரக்டர் சார் வந்து பண்ணுங்க சொல்லுங்க அப்படின்னாங்க. சொன்னேன். ஆக்சுவலாக வந்து மறந்துட்டேன், பக்கத்தில் வந்து சொல்லுங்கன்னு ஆக்சுவலாக டைலாக்லாம் மறந்துட்டேன். ஏன்னா இப்படி க்ளோஸாக வந்து சொல்லுங்கள் தீபாவளினா என்ன என்ன பண்ண தெரியல, மறுபடியும் மறந்துட்டேன். விக்ரம் சார் பற்றி சிரிச்சாங்க. சரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க அப்படின்னா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தேன். என் மாதிரி நடிச்சு காமிச்சார் டேரக்டர் வந்து இப்படி பண்ணணும் அப்படின்னு பண்ணேன். அப்புறம் பண்ணதுக்கப்புறம் விக்ரம் சார் சூப்பர்மா நல்லா பண்ணுறேன். அதான் சொல்கிறேன், ஷூட் முடிஞ்சு சிங்கிள் ஷாட் முடிஞ்சதுக்கப்புறம் கேக் கட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், எல்லாம் இருக்கும். விக்ரம் சார் வந்து எனக்கு கை கொடுங்க, நான் பார்க்கல, பக்கத்தில் இருக்கு தெரியல, கை கொடுத்து சூப்பர்மா வந்து கை கொடுத்தாங்க. யார் பண்ணுவாங்க, எந்த ஆர்டிஸ்ட் பண்ணுவாங்க? அந்த அந்த அதான் இப்போவும் அவர் வந்து மேலே இருக்காங்க, ஸ்டார்ஸ், அதான் ஸ்டார்.
சார், ஒரு சில மூவிக்கு வந்து இது பண்ணீங்களா, உங்களோட சீன்ஸ் வந்து ஒரு 2-3 சீன்ஸ் இருக்கும்.
ம்
ஆனா மூவில பார்க்கும்போது ஒரு சில காரணங்களால அந்த சீன் வந்து போர்ஷன் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ட்ரிம் ஆயிருக்கும். ஆமாம்,
அப்படி இருக்கும்போது உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு சின்னதான ரோல் கொடுக்குறாங்க.
இல்லை இல்லை கஷ்டம், அது அது கஷ்டம்தான், ஆக்சுவலாக கஷ்டம் தான். பட் டேரக்ட் ஒரு விஷயம் நினச்சிருப்பாங்கல்ல, டேரக்ட் ஒரு விஷயம் நினச்சது நமக்கு வரணும், அது இருந்தால் போதும். அவங்க ஒரு விஷயத்தை நினச்சி வச்சிருப்பாங்க. ஒரு தாய் வந்தால் குழந்தை எப்படி வளர்க்கணும், எப்படி இருக்கணும்னு சொல்லி நினச்சிருப்பாங்கல்ல, அந்த அந்த இதுதான் அது அது தேவை அப்படி. பட் என்ன நாங்கள் நினைப்போம்னா, சரி விடுங்க அடுத்த படம் எக்ஸ்பீரியன்ஸ். நாங்கள் நினைக்கிறது வந்து ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஸ்க்ரீனில் வந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து பேசப்படுவோம், அடுத்தடுத்து மதிக்கப்படுவோம். அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. பட் இருந்தாலும் அதை கடந்து தான் சொல்லணும், வேற எதுவும் சொல்ல விரும்பல.
ஜூனியர் ஆர்டிஸ்டோட பெரிய கவலை என்னன்னா, ஷூட் எடுத்துருவாங்க, 4 மணி நேரம் படம் இருக்கும். ஆனா வந்து அவங்க நடிச்சதே சில நேரத்தில் கட் பண்ணும்போது அந்த ஸ்க்ரீன்ல பார்க்கும்போது எப்படி சார் இருக்கும்? ஏன்னா நீங்க நடிச்சிருப்பீங்க, நீங்க வந்து பிளே எல்லாம் பண்ணி பார்த்துருவாங்க. தேட்டர்ல வரும்போது பாதி சீனை வந்து ஃபுல்லாவே கட் பண்ணிடுவாங்க. அது பார்க்கும்போது நம்ம நடிச்சிருக்கோம் சொல்லி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சொல்லியிருப்போம்.
ஆமாம்,
அப்போ எப்படி இருக்கும் உங்களோட நிலைமை?
இல்லை ஜூனியர் ஆர்டிஸ்ட் கேட்குறீங்க. இப்போ நான் ஆர்டிஸ்ட்டாக ஜூனியர் ஆர்டிஸ்ட்டாக வந்திருக்கேன், ஆர்டிஸ்ட்டாக இப்போ நானே பார்க்கும்போது சார் கேட்ட மாதிரி 3 சீனில் ஒரு சீனில் இருக்குது, அது எப்படி கடந்து போகிறீங்கன்னு நம்ம நினைக்கிறோம்ல. அவங்களுக்கு வந்து நம்ம இப்போ அடுத்த ஸ்க்ரீனில் வந்து தான் அடுத்தது நம்ம வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களுக்கு வந்து இந்த க்ரௌடில் இருந்தால் போதும் அப்படிங்கிற ஊருக்குள்ளே பேசுகிறாங்க. பட் அவங்களுக்கு என்ன தோணுது, அதான் ஃபீலிங்ஸ். அது வந்து இப்போ நாங்கள் கடந்து போவோம், அவங்களுக்கு வந்து ரொம்ப கஷ்டம்தான். அதை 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 வந்து என்ன செய்ய முடியும், அடுத்த படத்தில் பண்ணுவோம், அடுத்த படத்தில் பண்ணுவோம், அப்படி தான் போய்கிட்டு இருப்பாங்க. அதை கடந்து தான் போகணும். அவங்களுமே கடந்து தான் போவாங்க. சொல்லுவாங்க இந்த மாதிரி இப்படி இருந்துச்சுப்பா, நான் அப்படி நடித்தேன், அதில் ஒரு சின்ன டைலாக், அது அவங்களும் சின்ன டைலாக் வந்துமே சின்ன டைலாக் பண்ணிட்டோம்ல, அதில் முக்கியவாசி மதுரைக்காரன், ஏய் நான் பண்ணிட்டேன்ப்பா, அது அது சொன்னாப்புல ஒரே டேக் தானே அடிச்சிட்டோம்ல. பட் படத்தில் பார்க்கும்போது இல்லாத போது ரொம்ப கஷ்டம், ஐயோ நான் அப்படி பண்ணியிருந்தேன். அவங்க கூட உள்ளவங்களும் வந்து ஏ என்னப்பா சொன்னியே, என்ன ஒன்றும் வரலையே, ஒன்றும் இல்லையேப்பா அப்படிமா. ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். தேட்டர்லேயே பக்கத்தில் அவங்க கூட உட்காந்து படம் பார்க்கும்போது நான் பார்த்துருக்கேன். ஸோ அந்த மாதிரி கஷ்டம் அவங்களுக்கு கஷ்டம், ஆனால் கடந்து போயிடுவாங்க, பார்த்துக்கலாம். சரி நம்ம தான் இப்போ நாங்கன்னா வந்து இப்போ ஆர்டிஸ்ட்டாக இருக்கிறவங்க எங்களுக்கு ஒரு படம் முடியுது, முடிஞ்சு 3 மாதம் 1 மாதம் கூட ஆகலாம். அவங்களுக்கு வந்து இன்னைக்கு 2 நாள் இங்கே, நாளைக்கு 2 நாள் அங்கே, அப்படியே அங்கங்கே அவங்களுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. டைலாக்கும் சில பேர் சில சில டேரக்டர்ஸ் வந்து லைவாக வேணும், இவங்கள்ட்ட வேணும் அப்படின்னா சில மீச உள்ள ஆள் இருக்காங்க, சில தண்டட்டி இருக்கக்கூடிய பாட்டியம்மா வேணும், அவங்களுக்கு சில கேரக்டர்ஸ் இருக்கும், அதுபடி ப்ளே ஆகி போய்கிட்டு இருக்கு.
நீங்க விக்ரம் சாரோட விக்ரம் சார் அப்பா கூட நடிச்சிட்டீங்க, இப்போ பைசன் அவங்க பையன் கூட நடிக்கிறீங்க, எப்படி இருக்கு?
ஆமாம், அது ரொம்ப அது சார்ட்ட சொன்னேன், விக்ரம் சார், சார் துருவ் சார் கூட பண்ணிக்கிட்டு இருக்கேன், சூப்பர்மா, வாழ்த்துக்கள், கங்க்ராட்ஸ், நல்லா பண்ணுங்க, விட்டுறாதீங்க. அந்த இதுதான் துருவ் சார்கிட்ட சொல்லலை. அதனால் துருவ் சார் வந்து அவர் அதுக்கு மேலே எப்படி சொல்ல, இவர் 8 அடி பஞ்சா 12 அடி பாய்ற மாதிரி அவர் பாஞ்சிக்கிட்டு இருக்காரு ஒரு பக்கம். அவர்கிட்ட அந்தளவுக்கு பேசினேன்னா அவருக்கு எனக்கு போர்ஷன் ஆக்சுவலாக வரல, வேற மாதிரி போய்கிட்டு இருக்காது.
மாரி செல்வராஜ் கூட பிடிச்ச விஷயம் என்ன சார்? ஏன்னா அவரு கோபக்காரன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ஆ ஆ
மாரி செல்வராஜ் அவர் வந்து டைரக்ட் பண்ணும்போது ரொம்ப கோபமா இருப்பாரு, சண்டை போடுவார், திட்டுவாருன்ட்டு. நான் நார்மல் டைம்ல நல்லா கூலா இருப்பாரு.
ஆ
உங்ககிட்ட ஏதாவது சொல்லியிருக்காரா? ஏதாவது அவருக்கு பிடிச்ச விஷயம் ஏதாவது
பிடிச்ச விஷயம் இப்போ ஒரு ரீசெண்டாக ஒரு புத்தக கண்காட்சி நடக்குது.
அவர்கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம்?
எனக்கு பிடிச்ச விஷயம் அதான். இப்போ நான் ஒரு கர்ணனே வச்சுக்கோங்களேன், ஒரு படத்தை, அந்த படத்தை ஷூட்டில் காலையிலேருந்து ஷூட் போகுது, அடுத்த நாள் நைட்டு, அதுக்கடுத்த நாள் காலைல வரைக்கும் போகுது. 2 நாள் தொடர்ந்து டே நைட்டு. அந்த மனுஷன் மட்டும் மைக்கில் கத்திக்கிட்டே இருக்காரு. மைக்கில் கத்திக்கிட்டே இதை பண்ணுங்க இதை பண்ணுங்க, ஃபுல் எனர்ஜி. அதாவது அவருக்கு அவர் சினிமா மேலே எவ்வளோ பாசம் வச்சிருக்காரு விஷயம் எனக்கு அப்போது அந்த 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 இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. அந்த எனர்ஜி, அந்த வெறி, அவருக்கு ஒரு வலி, அந்த வலியை வெளிப்படுத்தணும், அந்த வெறியை வெளிப்படுத்தணும், சினிமா மேலே எவ்வளோ இது வச்சிருக்க அந்த விஷயத்தை வெளிப்படுத்தணும் விஷயம் இருக்குல்ல, அது எல்லாமே அவர்கிட்ட நான் பார்த்தேன்.
சார், நீங்க வந்து ஊர்ல இருந்து நீங்க வந்திருக்கீங்க.
ஆமாம்
ஸோ அந்த ஸ்ட்ரகிள்னஸ் இருக்கும் பார்த்தீங்களா?
ஆமாம்.
ஊர்ல இருந்து வந்து ஒரு சில பேர் சாப்பிடுவாங்க, சாப்பிடாம இருப்பாங்க. எத்தனையோ நாள் வந்து எல்லா ப்ரொடியூசர் ஆஃபீஸ் போவாங்க. இப்போடைய சூழ்நிலையில இண்டஸ்ட்ரி எப்படி இருக்கு, எந்த மாதிரியான ஸ்ட்ரகிள்ஸை ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு இதா இருக்கு சார் உங்களை பொறுத்தவரை?
என்னை பொறுத்தல வந்து தமிழ் இண்டஸ்ட்ரி நல்லா தான் இருக்குது இப்போ நான் பார்க்கும்போது. ஏன்னா இப்போது நான் கேள்விப்பட்டேன், அது உண்மையானது இல்லை, பட் உண்மையாக இருந்தால் சந்தோஷம் தான். வீரதீர சூரன் படம் ரிலீஸ் ஆகிற சமயத்தில் அது முன்னாடி ஒரு 1 வீக் முன்னாடி ஓஜி சம்பவம், அஜித் சாரோட சாங்ஸ் ரிலீஸ் ஆனிச்சு. பட் பயங்கரமாக போய்கிட்டு இருக்கு. இன்னொரு 10 டேஸில் ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆக போகுது. அப்போது இந்த வீரதீர சூரன் படம் ரிலீஸ் ஆகும் தெரிஞ்சதுனால அவர் வந்து அவங்க டீம்கிட்ட, அதாவது குட் பேட் அக்லி அந்த டீம்கிட்ட வந்து இந்த மாதிரி இந்த படம் ரிலீஸ் ஆகி ஒரு 2-3 நாளைக்கு வந்து எந்த ஒரு இதுவும் நம்மளுடைய விஷயம் வெளியே வர வேண்டாம், அது ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்லா ஆர்கானிக்காக இருக்குல்ல. ஏன்னா வந்து இவரும் கஷ்டப்பட்டு வந்து அவரும் கஷ்டப்பட்டு வந்தவர் தான். பட் அவர் மேலே இவருடைய படம் வெளியே தெரியட்டும், அடுத்து நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்றதுக்கு ஒரு மனசு இல்லை. அப்போ தமிழ் இண்டஸ்ட்ரி என்ன எல்லாரும் வரணும் அப்படிங்கிறது தானே. ஸோ அந்த ஒரு நான் ஆர்கானிக்காக நான் பார்க்குறேன்.
நீங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆனது, ஸ்ட்ரகிள்னு ஒரு விஷயம் இருக்கும்
அஜித் சார் கிட்ட பேசுனீங்க.
ஆமாம்
பார்த்தீங்களா? அந்த ஸ்ட்ரகிள்னஸ் வந்து ஒவ்வொரு ப்ரொடியூசரை போய் மீட் பண்ணியிருப்பீங்க, டேரக்டரை மீட் பண்ணிருப்பீங்க.
ஆமாம் ஆமாம்
முன்னாடி காலகட்டங்கள்ல அப்படி இல்லை, போட்டோ இது பண்ணி ஆக்ட் பண்ண தெரியாது கேட்பாங்க.
ஆமாம்.
ஸோ நீங்க உங்களுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆக்டர்ஸுக்கு நீங்க என்ன சொல்ல போறீங்க? கொஞ்சம்
முயற்சி பண்ணால் ட்ரை பண்ணுங்கள். 10க்கு 100 ஆடிஷன் கூட முயற்சி பண்ணுங்கள். எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா ஒவ்வொரு டைலாக் ஒவ்வொரு ட்ரிப் கொடுக்கும்போது ஒவ்வொரு இடத்துல ஒரு மாதிரி ஒவ்வொரு கேரக்டராக சொல்லுவாங்க. நம்ம அது நம்ம மோல்ட் பண்ணதுக்கு யூஸ் ஆகும். ஏன்னா நான் ஒரு பஞ்சாயத்துன்னு ஒரு வெப்சீரிஸ் அது இன்னும் ரிலீஸ் ஆகலை. அதில் வந்து எனக்கு ஒரு கேரக்டர் கொடுத்து பண்ண சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து அதோட அசோசியேட் டைரக்டர் வந்து என்னுடைய கசின் பிரதர் தான், எனக்காக பேசி ஓகே அந்த இது ஓகே பண்ணிட்டாங்க. பட் நடிக்க சொல்லும்போது எனக்கு வரவே இல்லை, சுத்தமாக வரல. எத்தனை என்னுடைய ஸ்லாங் தான் திருநெல்வேலி ஸ்லாங்கு, பட் வரல. என்ன பண்ணணும்னு தெரில. அவர் சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்போ நீங்கள் அந்த டைலாக் கொடுங்க, எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு அவரோட வீடியோ எடுத்துகிட்டு போயிட்டு நைட் ஃபுல்லாக ஒர்க் அவுட் பண்ணிகிட்டே இருந்தேன். திரும்ப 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 டைலாக் பேசி நானும் பண்ணி அப்புறம் ஒரு இதை பண்ணி நைட்டு காலைல 5 மணிக்கு அனுப்புகிற வீடியோ சூப்பர், இதான் வேணும் அப்படின்னாங்க. ஸோ அந்த அந்த விஷயந்தான் எனக்கு வந்து எந்த படம் போனாலுமே எந்த படத்துக்கு போனாலுமே அந்த அந்த ஒரு அந்த விஷயம் திரும்ப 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 நம்ம பண்ணும்போது வந்து தானாக வந்துடுது. ஸோ அந்த ஸ்ட்ரகிளை தாண்டி தான் நான் வந்திருக்கேன். இதை தான் நான் வரக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய ஆர்டிஸ்ட் சரி, அடுத்து வரக்கூடிய ஆர்டிஸ்ட் சொல்லிட்டு வச்சுன்னா, நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், ஆடிஷனாக போங்க, என்ன இதுதான் பண்ணிகிட்டே இருங்க, திரும்ப திரும்ப பண்ணிகிட்டே இருங்க. திரும்ப திரும்ப பண்ணது வந்து ஏதாவது படத்தில் நம்ம யூஸ் ஆகும். நான் இந்த ஒரு படத்தில் இவருக்கு கூட வில்லன் கூட நான் சைடாக நடிச்சுக்கிட்டு இருக்கேன், எனக்கு டைலாக்கே கிடையாது, பட் நம்ம பார்க்குறோம், ஆக்ஷன் கேட்குறோம், அவர் என்ன பண்ணுறாரு, திடீர்னு ஒரு சாங்ஸ் இருக்குது. நான் இப்போ ஒரு படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், அதில் ஒரு சாங்ஸ் டான்ஸ் ஆடுற மாதிரிலாம் சீன் இருக்குது. நான் இது முன்னாடி எதுவும் சாங்ஸ் பண்ணல, வேறு வேறு கேரக்டராக பண்ணி தவிர டான்ஸ் எதுவும் பண்ணல, பட் அதில் பண்ணுறேன், எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கல. அதே மாதிரி இன்னொன்று என்ன முக்கியமாக ஆர்டிஸ்ட்டுக்கு எல்லாம் தேவை வந்து டைமிங். காலை 6 மணிக்கு ஷார்ட் ஃபஸ்ட் ஷாட் 6 மணிக்கு, 6னா 5:50க்கு ஸ்பாட்டில் போயிருக்கணும். டைம் நம்ம கொடுக்குறது தான் டைம் கரெக்டாக டைம் தான் அவங்களுக்கு நம்ம டேரக்டருக்கும் ப்ரொடியூசரும் கொடுக்கக்கூடிய நம்ம கொடுக்கக்கூடிய விஷயம். அது இதாகிடுச்சுன்னா, ஏன்னா காசு பணம் சம்பாதிச்சிடலாம், டைம் கூட சம்பாதிக்க முடியாது. ஸோ இதை வரக்கூடிய ஆர்டிஸ்ட் வந்து ஃபாலோ பண்ணணும்னு நான் நினைக்கிறேன்.
சார், ஆடிஷன்ற பேர்ல வீடியோ கால் வந்து வீடியோல வந்து ஆடிஷன் எடுக்கிறாங்க, பெண்களை தவறா யூஸ் பண்றாங்க.
ம் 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 ம்
நீங்களும் பார்த்துருப்பீங்க, நிறைய ஆடிஷன் பார்த்துருப்பீங்க. இப்போ கூட லேட்டஸ்டா ஒரு 2 வீக்ஸ் அது போயிட்டே இருக்கு.
ம்
சரிங்களா? அவங்களுக்கு ஏதாவது அட்வைஸ் பண்ணணும்னா ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஒரு ஆர்டிஸ்டா என்ன பண்ணணும்னு சொல்லுவாங்க. ஏன்னா அவங்க நியூடா நிற்க வச்சு பண்ற விஷயம்லாம் பார்த்துருப்பீங்க நீங்க.
ஜூனியர் இல்லை, நான் இப்போது அதான் நான் முன்னாடி பத்திரிகையாளர் கூட நம்ம சொல்லியிருந்தேன். கேட்கும்போதே வந்து வெஜ்ஜா நான்வெஜ்ஜா கேட்குறாங்க, அது உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. பட் அதே சமயத்தில் வாய்ப்பு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தவறான சில கம்பெனி சில இது பண்ண வச்சுருக்காங்க. சில பேர் தப்பான முறையில் வேறு வழி இல்லாமல் அது அவங்க எப்படி சொல்ல இப்போது ஸோ அவங்களும் வந்து ஒரு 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 இதை தாண்டி தான் வந்திருப்பாங்க, ஒரு கஷ்டத்தை தாண்டி தான் வந்திருப்பாங்க. பட் தேர்ந்தெடுத்து நடிக்கணும், அவ்வளோதான். என்ன கம்பெனி எந்த மாதிரி இது. இப்போ நானே வந்து ஒரு விஜய் டிவி ஒரு இதில் வந்து ஒரு ஆடிஷன் நடக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே நம்பர் ரிப்பீட்டடாக வந்துட்டே இருந்துச்சு. அந்த நம்பர் கூட எனக்கு ஞாபகம் இல்லை, ரிப்பீட்டடாக அதுக்கு அனுப்பிச்சிட்டே இருக்கேன். நிறையா இது நடந்து, பட் அவன் எந்த ரெஸ்பான்ஸ், நிறைய ஆடிஷன் வருது, நிறைய ஆடிஷன் நம்ம வாட்ஸ்அப்பில் நிறைய வருது.
ஏன்னா கமலஹாசன் கூட நேற்று கூட அறிக்கை விட்டுருக்காங்க. கமல் சார் ஃபிலிம்ஸ்ல இருந்து அறிக்கை விட்டுருக்காங்க, எங்க இதுல இருந்து யாராவது ஆடிஷன் சொன்னாங்கன்னா நம்பாதீங்க, அது பொய்யான விஷயம் சொல்லியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ இது மாதிரி டோட்டலாவே பொய்யா இருக்கு.
ம்
ஆனா வந்து ஒரு பிரபலமான சீரியல்ல இருந்து ஒரு பொண்ணு போய் அதே மாதிரி ஏமாந்துடுறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் நாங்க கேட்கிறோம். ஏன்னா பிரபலமான ஒரு சீரியல்ல ஏற்கனவே நடிச்ச ஒரு பொண்ணு, நடிக்காதவங்க கூட ஏமாந்தது ஓகே, நடிச்ச ஒரு பொண்ணு ஒரு இது மாதிரி சொல்ல சொல்ல அவங்க வந்து செய்யறாங்க. அது நீ நான் உன்னை ஹீரோயின் ஆக்கிறோமா அப்படின்னு சொல்றாங்க. அது எவ்வளவு நம்பிக்கை துரோகம்.
ரொம்ப ரொம்ப எனக்குமே நடந்த சம்பவம் தான். ஒரு வில்லனா பண்ணுறதுக்கு நான் 10 லட்சம் கேட்டு பண்ணாங்கல்ல, அதே தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரி. இதை வந்து இவங்க தான் கொஞ்சம் அவேர்னஸாக இருந்துக்கணும். நம்ம வந்து அவங்க எப்படி பண்ணுறாங்க, இவங்க எப்படி பண்ணுறாங்க, இந்த கம்பெனி அந்த கம்பெனி காசு இப்போ பண்ணுமா எல்லாம் பண்ணுமா, நமக்கு நட்புகள் இருக்குது, நட்பு வட்டாரம் இருக்குது. நட்பு வட்டாரத்தில் கன்சல்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்குது, இந்த கம்பெனி போகலாமா, இந்த மாதிரி நம்ம செய்யலாமா அப்படிங்கிறத நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டு போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயம். அதே மாதிரி வந்து இப்படி பண்ணாதான் காசு கொடுத்தா தான் நம்ம வாய்ப்பு கிடைக்கும், இந்த மாதிரி வெஜ்ஜு நான்வெஜ்ஜில் நான்வெஜ்ஜு பண்ணால் தான் நான் இப்படி இருப்பேன், உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குங்கிறதுலாம் ஒன்றுமே கிடையாது. நான் கடந்து வந்து பாதை தான் சொல்கிறேன். இப்போ நான் இந்த படம் அடுத்த படம் பண்ணுறேன், முயற்சி பண்ணேன், அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. எந்த காசு யார்ட்டையும் கொடுக்கல, யார்ட்டையும் ஏமாறல. முயற்சி பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், நிறைய ஆடிஷன் போங்க, உங்களை மெருகேற்றிட்டே இருங்க, நல்ல இடத்துல நம்ம போய் சேரலாம். அதுக்கு நான் உதாரணம்னு சொல்கிற அளவுக்கு நான் வரல, பட் இப்போ வந்திருக்கேன், அந்த இதில் நான் சொல்கிறேன்.
சார், உங்களுக்கு ட்ரீம் இருக்கும், இந்த மாதிரி ரோல் பண்ணுங்க, என்ன மாதிரி ரோல் பண்ண ஆசைப்படுறீங்க சார்?
என்ன நான் சந்திக்க டேரக்டர்கிட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா அவங்க ஒரு விஷயம் பண்ணி வச்சுருப்பாங்க. என்னை பார்த்தா சார் உங்களுக்கு என்ன தோணுது, அது ஒரு 5 நிமிஷமோ படத்தில் 5 நிமிஷமோ இல்லை 50 நிமிஷம் சார், அது எனக்கு கொடுங்க. ஸோ அதான் சார் என்னுடைய என்ன என்ன
இல்லை, நீங்க நினைச்சிருப்பீங்கல்ல இந்த மாதிரி பண்ணணும்னு சொல்லிட்டு.
எனக்கு அதான் எனக்கு அப்படின்னு அந்த மாதிரி இல்லை, எல்லாமே பண்ணணும். நான் அதான் சொல்கிறேன், நான் ஒரு வேற ஒரு லைஃப் முன்னாடி ஒரு இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன், இன்ஜினியர் வேலை பார்த்துருக்கேன், எல்லா வேலையும் ஹோட்டல் வேலை பார்க்குறேன், ஜவுளிகள் நின்றுருக்கேன், செப்பல் கடையில் வேலை பார்த்துருக்கேன், எல்லா வேலையும் பார்த்துருக்கேன். பட் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு இன்ஜினியரிங் வேலை தான் பார்த்தா இன்ஜினியரிங் தான் பார்க்கணும், டாக்டர் டாக்டர் வேலை தான் பார்க்கணும். பட் எல்லா லைஃப்பையும் வாழக்கூடிய ஒரே இது வந்து சினிமா உலகத்தில் தான் உண்டு. எந்த கேரக்டர் கொடுத்தாலும் நம்ம பண்ணணும். ஸோ அதை தான் நான் எனக்கு இதான் அப்படின்னு இல்லை, எந்த கேரக்டர்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நான் மோல்ட் பண்ணிக்கணும். டேரக்டர் என்ன சொல்கிறோ அதை கேட்டுக்கணும், அவ்வளோதான். பெரிய அந்தளவுக்கு.
நடிப்பாரசன் எஸ்.ஜே. சூர்யா கூட நடிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
அவர் என்ன சொன்னாரு?
ஐயோ அதான் சொல்கிறேனே, இப்படி அதான் நான் இப்படி உட்காந்துருக்காரு சேரில், நான் இப்படி இருந்து இப்படி பார்க்குறேன். எனக்கு டைலாக் கிடையாது. அவர் அடி வேணுமா சாவு வேணுமா அப்படின்னு கேட்குறாரு. நான் வந்து இப்படி தான் ஆக்சுவலாக வந்து நான் சொல்லும் போதே சூப்பர், ஏன் யார் யார் மனுஷன், இதை என் ரியாக்ஷன் ஆக்சுவலாக. ஆனால் கண்ணில் வந்து பயம், ஏன்னா அவர் கூட நடிக்க அது ஆக்சுவலாக சிங்கிள் டேக், நான் ஒரே டேக்கில் எனக்கு க்ளோஸ் வச்சாங்க. அவருக்கு பண்ணதை பார்த்துட்டு எனக்கு க்ளோஸ் வைங்கன்னு சொல்லி டேரக்டர் சொல்லவும் வைக்கிறாங்க. ஒரே take, okay take, okay take ஓகேவா அந்த மாதிரி. அதே மாதிரி அவர் வந்து நான் உட்காந்துட்டு இருக்கேன், ஷார்ட் போய்க்கிட்டு போது சின்ன கேமரா செட் பண்ணுற இடத்துல ஃப்ரூட்ஸ் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்போ அந்த டூத் பிக் இருக்குல்ல, இந்த டூத் பிக்கு சாப்பிட்டு இருக்கும்போது 100 டூத் பிக் இருந்துச்சு, எடுத்து பிரதர் அந்த டூத் பிக் நான் வீட்டில் வச்சுருக்கேன். அதை அந்த அவர் வந்து கொடுக்குறாருல, சரி நமக்கு வந்து அவர்கிட்ட வந்து ஒரு குச்சி கிடச்சிருச்சு. எப்படி அர்ஜுனனுக்கு ஒரு வாள் இது கிடைச்சதோ அந்த மாதிரி எனக்கு ஒரு இது கிடச்சிருச்சு அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. வெறும் சாவு கூட நடிக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சாலும் நான் மீன் இதை கிடச்சிருக்கு, இன்னும் பெரிய இது கிடச்சுன்னா ரொம்ப சந்தோஷம். ப்ளே பண்ணலாம் நிறையா. ஏன்னா அவர் நிறைய கற்றுக்கணும். ஏன்னா அவர் டேரக்டர் ஆக்டர் எல்லாம் நடிப்பரக்கன் சும்மாவா.
நீங்க யாருக்கு நன்றி தெரிவிக்கணும்? நன்றி தெரிவிச்சுக்கோங்க.
நன்றி. இது வரைக்கும் நான் பண்ண எல்லா டேரக்டர்ஸு, எல்லா என்னோட கோ ஆர்டிஸ்ட்டு, ப்ரொடியூசர்ஸு. ஃபஸ்ட்டு படமே நான் வந்து கலைப்புலி எஸ் தானு சார் பெரிய ஜாமான் படத்தில் அந்த அந்த அவர் ப்ரொடக்ஷனில் நான் படம் பண்ணியிருக்கேன். அதுக்கடுத்து நிறையா இப்போது ஹெச்ஆர் பிக்சர்ஸு அவங்களுக்கும் வரக்கூடிய அடுத்து எல்லாருக்குமே இந்த அதான் சொல்கிறோமே, இந்த மாதிரி எங்களை மாதிரி கஷ்டப்படுறவங்களும் சரி, இந்த வெஜ்ஜு நான்வெஜ் இல்லாத சில விஷயங்கள் இல்லாமல் எந்தெந்த கம்பெனியாக இருக்கோ அந்த கம்பெனிக்கு வந்து நான் வாழ்த்து தெரிவிச்சுக்கிறேன்.
சார் புதுசாக கேள்விப்படுறேன் வெஜ் நான்வெஜ் இது பரவாயில்ல, ஃபீல்டில் உள்ள எல்லாருக்கும் தெரியுமா?
தெரியும் தெரியும். அதான் ஏன்னா அதை ஒரு நீட்டாக அது டீசென்ட்னு நினைக்கிறாங்க. அது எவ்வளோ பெரிய கேவலம்னு சொல்லி தெரிய மாட்டேங்குது. ஆனால் தெரிய வரும். Thank you thank you thank you.
Okay, thanks. நன்றி.